தற்போதைய அண்மை செய்தியாக சென்னை ராயபுரம் கடற்கரை ரயில் நிலையம் இடையே மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். சென்னை ராயபுரம் கடற்கரை ரயில் நிலையம் இடையே மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆவடியிலிருந்து சென்னை கடற்கரை ரயில் நிலையம் வந்த மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. மின்சார ரயிலின் மூன்றாவது பெட்டியில் இரண்டு ஜோடி சக்கரம் தடம் புரண்டு விபத்தில் சிக்கியிருக்கிறது. தடம் புரண்ட ரயில் பெட்டியின் சக்கரங்களை சரி செய்யும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். ரயில் பெட்டி தடம் புரண்டதால் சென்னை ராயபுரம் வழித்தடத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். சென்னை ராயபுரம் கடற்கரை ரயில் நிலையம் இடையே மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஆவடியிலிருந்து சென்னை கடற்கரை ரயில் நிலையம் வந்த மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. மின்சார ரயிலின் மூன்றாவது பெட்டியில் இரண்டு ஜோடி சக்கரம் தடம் புரண்டு விபத்தில் சிக்கியிருக்கிறது. தடம் புரண்ட ரயில் பெட்டியின் சக்கரங்களை சரி செய்யும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். ரயில் பெட்டி தடம் புரண்டதால் சென்னை ராயபுரம் வழித்தடத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.
சென்னை ராயபுரம் கடற்கரை ரயில் நிலையம் இடையே மின்சார ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். ஆவடியிலிருந்து சென்னை கடற்கரை ரயில் நிலைய ரயில் நிலையத்தை நோக்கி வந்து கொண்டிருந்த மின்சார ரயில் என்பது தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதுல பயணிகள் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. குறிப்பாக ரயில்வே துறை போலீசாரும் அதே போல ரயில்வே பணியாளர்களும் தற்பொழுது ரயில் பெட்டியை தண்டவாளத்தில் இருந்து மீட்கக்கூடிய வேலையில ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக சென்னை ராயபுரம் கடற்கரை ரயில் நிலையம் இடையே ஆவடியிலிருந்து வந்த இந்த மின்சார ரயில் குறிப்பாக பத்து மணி அளவுல ஆவடியில் இருந்து புறப்பட்ட அந்த ரயில் தான் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. சக்கரங்களை சரி செய்யும் பணியில ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்தியாவில நாள்தோறும் பல்வேறு பகுதிகளில் ரயில்கள் தடம் புரளக்கூடிய விபத்துகள் என்பது நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது ஆவடியிலிருந்து சென்னை கடற்கரை நோக்கி வந்த மின்சார ரயில் தடம் புரண்டு இருக்கிறது. குறிப்பாக அந்த ரயில்ல முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பயணம் செய்து இருக்கிறார்கள். பீக் அவர்ஸ், அதாவது பத்து மணி அளவுல புறப்பட்ட அந்த ரயில் என்பது பீக் அவர்ஸ் நேரத்துல புறப்பட்ட ரயிலாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் பயணிகள் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் ரயில்வே நிர்வாகம் சார்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ரயிலை மீட்கும் பணிகளை ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மணிவண்ணன்.